உங்க வாழ்க்கையில இருக்கிற தீராத கஷ்டங்கள், மலை மாதிரி குவிஞ்சிருக்கிற கடன்கள், மன நிம்மதியே இல்லாத சூழ்நிலை, இது எல்லாத்தையும் ஒரே ஒரு துஆவை வச்சு சரி பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க லைஃப் மாறப்போகுது. யா allah, இது எப்போதான் முடியும் நீங்க அழுதுகிட்டு இருந்தா உங்களுக்கான பதில் இந்த வீடியோல இருக்கு. வெள்ளிக்கிழமை, அதாவது ஜும்மா நாள்ல ஒரு நேரம் இருக்கு, ஒரு மேஜிக்கல் ஹவர். அந்த ஒரு மணி நேரத்துல நீங்க மனசார கேட்கிற எதையுமே allah ரிஜெக்ட் பண்ணவே மாட்டான். அது ஒரு 100% கியாரண்டி. அந்த கோல்டன் டைம் எது? உங்க மொத்த கஷ்டத்தையும் தூக்கி எறிய போற அந்த பவர்ஃபுல்லான துஆ என்ன? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாம. ஃபர்ஸ்ட், ஜும்மா நாள் எவ்வளவு பவர்ஃபுல்லானதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். நாட்களிலேயே இதுதான் பெஸ்ட் நாள். அன்னைக்குதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டாங்க. அன்னைக்குதான் அவங்க சொர்க்கத்துக்குள்ள போனாங்க. இந்த உலகத்தோட கடைசி நாள் கூட ஒரு வெள்ளிக்கிழமைதான் வரும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. இவ்வளவு ஸ்பெஷலான நாள்ல allah நமக்காக ஒரு புதையலை ஒளிச்சு வச்சிருக்கிறான். அதுதான் துவாக்கள் உடனே ஏற்றுக்கொள்ளப்படும் அந்த ஸ்பெஷல் நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? வெள்ளிக்கிழமையில ஒரு நேரம் இருக்கு. அந்த டைம்ல ஒரு முஸ்லிம் தொழுத நிலையில allah கிட்ட என்ன கேட்டாலும் allah அதை கொடுத்தே தீருவான். Subhanallah. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய பிராமிஸ். அந்த நேரம் எதுங்கிறதுல ரெண்டு கருத்துக்கள் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒன்னு, இமாம் உரை நிகழ்த்த உட்கார்ந்ததுல இருந்து தொழுகை முடியிற வரைக்கும். இன்னொன்னு, இதுதான் ஆல்டிமேட், அசர் தொழுகைக்குப் பிறகு சூரியன் மறையறதுக்கு முன்னாடி இருக்கிற நேரம். ஓகே, இப்ப அந்த ஸ்பெஷல் டைம்ல ஓதுறதுக்கான பெஸ்டான துஆ எது? உங்க கவலை, கடன், டென்ஷன் எல்லாத்தையும் காலி பண்றதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிக் கொடுத்த ஒரு அல்டிமேட் துஆவை நாம பார்க்க போறோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம் வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸலி வல் புக்லி வல் ஜுப்ன் வதலஇ தைன் வகலபத்தி ரிஜாலி. துஆவின் பொருள்: இறைவா, வருங்காலத்தைப் பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன்.